கவலைப்படாதே, நானே உன்னை கர்ப்பமாக்கி விடுகிறேன். பிரபல நடிகையிடம் ஓபனாக சொன்ன பாலிவுட் நடிகர் ஷாருக்கான். சில நேரங்களில் மேடை நிகழ்ச்சிகளில் திரை பிரபலங்கள் எல்லை மீறி நடந்து கொள்வது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விடுகின்றது. சமீபத்தில் பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங் காந்தாரா படத்தில் வந்த சில காட்சிகளை கிண்டலடித்து நடித்து காட்டியது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. இதையடுத்து ரன்வீர் சிங் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இதுபோன்ற ஒழுங்கீனமாக தரம் தாழ்ந்த செயல்களில் சில நடிகர்கள் தொடர்ந்து ஈடுபடுகின்றனர். பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் ஹிந்தியில் பிரபலமான முன்னணி நடிகர். ஆனால் எப்போதும் நேர்காணல்களிலும் சினிமா விழா நிகழ்ச்சிகளிலும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுபவராக இருந்திருக்கிறார். அவரது ரசிகர்கள் அவரது பேச்சில் உள்ள நகைச்சுவை உணர்வை ரசித்தாலும் எல்லா ரசிகர்களும் இதை ஜாலியாக எடுத்துக்கொள்ள முடிவதில்லை. ஏனெனில் யாராக இருந்தாலும் வரம்பு மீறி தரக்குறைவாக பேசும்போது அதை ரசிக்க முடியாது என்பதுதான் உண்மை. குறிப்பாக பிரபல நடிகை பிரீத்தி ஜிந்தாவுடன் நடிகர் ஷாருக்கான் பேட்டி ஒன்றில் தாறுமாறாக பேசியது தற்பொழுது இணையத்தில் வைரலாகி பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த 2004ஆம் ஆண்டில் நடந்த காஃபி வித் கரண் என்ற நேர்காணல் நிகழ்ச்சியில் பிரீத்தி ஜிந்தா மற்றும் ஷாருக்கான் கலந்து கொண்டு பேசினர். புதிய படங்கள் ரிலீஸ் நேரங்களில் படத்தின் ப்ரமோஷனுக்காக இப்படி படத்தில் நாயகன் நாயகி இதுபோன்ற நேர்காணல்களில் பங்கேற்பது வழக்கமாக நடப்பதுதான். இந்த நேர்காணல் நிகழ்ச்சியின் போது நடிகை பிரீத்தி ஜிந்தாவிடம் பேசிய நடிகர் ஷாருக்கான், நீ நடிக்கும் படத்தில் நீ கர்ப்பமாக இருக்கிற மாதிரி கேரக்டர் இருந்தால் அதற்காக கவலைப்படாதே, நானே உன்னை கர்ப்பமாக்கி விடுகிறேன் என்று விளையாட்டாக கூறியுள்ளார். இதை கேட்ட பிரீத்தி ஜிந்தா முதலில் அதிர்ச்சியடைந்து பின் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். அதேபோல் மற்றொரு ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்ற நடிகர் ஷாருக்கானிடம் ஒரு இளம் பெண் நீங்கள் தூங்கும் போது குரட்டை விடுவீர்களா என்று கேள்வி கேட்டார். இந்த கேள்விக்கு பதிலளித்த ஷாருக்கான், நீ வயதில் கொஞ்சம் பெரியவளாக இருந்திருந்தால் நான் வேற மாதிரி பதில் சொல்லியிருப்பேன் என்று கிண்டலாக கூறியிருந்தார். அதே கேள்வியை ஒரு ஆண் கேட்டபோது வந்து என் கூட படுத்துப்பாரு என்றும் அவர் பதிலளித்திருந்தார். இதுபோல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நடிகர் ஷாருக்கான் ஒளிவு மறைவு இல்லாமல் அதே நேரத்தில் கொச்சையாக பேசியிருக்கிறார். இது அவரது சுபாவமாக இருந்திருக்கின்றது. இப்படி நடிகர் ஷாருக்கான் எல்லை மீறி பேசுவதை அவரது ரசிகர்கள், நெருக்கமான நண்பர்கள், நன்றாக தெரிந்தவர்கள் அவரது சுபாவம் இப்படித்தான் என்று காமெடியாக ஜாலியாக பேசுகிறார்கள் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் எதிரில் இருப்பவர்களை முகம் சுழிக்கும் வகையில் அதிர்ச்சியடையும் விதமாக இப்படி நடிகர் ஷாருக்கான் பேசுவது பலரையும் எரிச்சலாக்கி வருகின்றது.
ஷாருக்கான் பேசுவதில் ஒரு விதமான ஆணவ போக்கும் தலைகனமும் சுய பெருமை பேசும் விதமாகவும் அவரது கருத்துக்கள் இருப்பதாக பலரும் விமர்சிக்கின்றனர். ஒரு சிறந்த நடிகர் என்று மக்களால் பாராட்டப்படுபவர் பொது நிகழ்வுகளில் இதுபோன்று மிகவும் கீழ்த்தரமான பதில்களை பேசுவது, நகைச்சுவை என்ற பெயரில் வரம்பு மீறிய வார்த்தைகளை கொட்டுவது எந்த விதத்திலும் சரியல்ல என்று ரசிகர்கள் பலரும் கமெண்ட் செய்கின்றனர். பணிவுதான் ஒரு மனிதனை உயர்த்தும். இதுபோன்ற குறைகளை ஷாருக்கான் திருத்திக் கொள்வது மிக முக்கியம் என்றும் பலர் அட்வைஸ் செய்கின்றனர்.